பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மத்திய மாநில அரசுகளின் காப்பீட்டு திட்டங்களான இலவச மருத்துவ காப்பீட்டு திட்ட பதிவு முகாம், மத்திய அரசின் தொழில்நல வாரிய இலவச பதிவு முகாம், இலவச கண் மருத்துவ முகாம் என மூன்று முகாம்களை விஸ்வநாதபேரி தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு விருந்தினராக வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவு ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பொதுமக்களிடையே பேசினார். மேலும் இதை அனைவரும் பங்கு பெற்று பயனடைய வேண்டும், நீங்கள் மட்டும் பயனடைந்தால் போதாது, மற்றொரு இடத்திலும் சொல்லி இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொல்லி அனைவரும் அழைத்து வாருங்கள் என்று பொதுமக்களிடையே கலந்து உரையாடினார். மேலும் மத்திய அரசின் திட்டங்களை குறித்து விரிவாக்கமாக பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். ஒரே நேரத்தில் நடைபெற்ற மூன்று முகாம்களில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான பொதுமக்கள் வந்து இருந்தனர். இதில் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களில் தங்களது பெயர்களையும் இணைத்துக் கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தனியார் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இந்த முகாமில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை பெற ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் விஸ்வநாதபூரி கிராமத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.